எங்களுக்கு என்னவெல்லாம் தேவையோ அத்தனையும் கிடைக்கும். உலக பிரகாரமான ஒரு எஜமான் ஒருவேளை மாதம் மாதம் ஒரு சம்பளம் கொடுப்பாங்க, அவ்வளவுதான். மாத சம்பளம் வாங்குற நிறைய பேர் இங்க இருப்பீங்க. மாத சம்பளம் வாங்கினா அந்த மாதத்துக்கு போதுங்களா? 3 வாரத்துக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். 4வது வாரம் ரொம்ப நெருக்கடி இல்ல, கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஆயிடுது. ஆனா கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், ஆண்டவருக்கு மகிமையா நான் சொல்கிறேன், எங்களுக்கு இன்னது தேவையோ அதை அன்றன்றைக்கு சந்திக்கிற கர்த்தராக நாங்கள் சேவிக்கிற பரம எஜமான் இருக்கிறார். அல்லேலூயா. இங்க வேதம் சொல்லுகிறது, நாம் அனுபவிப்பதற்கு அவசியமான சகலவித நன்மைகளையும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன். இது உண்மைங்களா? இது சாத்தியமா? அது உண்மைதான் என்று சொல்லி விஜய் சொன்ன சாட்சியிலிருந்து நாம் அறிந்திருக்கிறோம். அவர் மாத்திரமல்ல, ஆண்டவரை உண்மையாய் நம்பி வந்த ஜனங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒருபோதும் அவர்களை வெட்கப்பட விட்டது கிடையாது. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை இந்த இடத்துல ஆண்டவரை பற்றி கேள்விப்பட்டு இந்த ஆண்டவரை ஏத்துக்கலாமா வேணாமா, ஆண்டவரை ஏத்துக்கிட்டா என்ன கிடைக்கும், உலகம் ஒருவேளை நம்ம அங்கீகரிக்குமா, சொந்தக்காரங்க ஏத்துக்கிடுவாங்களா, எவ்வளவு பிரச்சனை இருக்குது என்ன சொல்லி காலங்களை கடத்தி கொண்டே நீங்கள் போயிருக்கலாம். இன்றைக்கு வேதத்திலிருந்து ஒரு 3 நபர்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்த போறேன். ஆண்டவரை சந்தித்து ஆண்டவர் அல்லது ஆண்டவர் சந்தித்த ஒரு 3 பேரை குறித்து நான் உங்களோட சுருக்கமாய் சொல்ல விரும்புகிறேன். வாசிக்கலாமா? லூக்கா எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 57 58 வசனம். லூக்கா 9 57 58.
அவர்கள் வழியிலே போகையில் ஒருவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் எங்கே போனாலும் உம்மை பின்பற்றி வருவேன் என்றான்.
ம் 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 என்றார்.
அதற்கு இயேசு, நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்றார்.
ம் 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 நரிகளுக்கு குழிகளும் பறவைகளுக்கு கூடும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடம் இல்லை. அந்த மனுஷன் சொன்னதுக்கு ஆண்டவர் சொன்ன பதிலுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குங்களா? சம்பந்தம் இல்லாத ஒரு பதில் ஆண்டவர் சொன்னது போல நமக்கு தோணுது இல்லை. அவன் கேட்கிறான், நீ எங்க போனாலும் போய் பின்பற்றுவேன். என்ன சொல்லியிருக்கணும்? சரிப்பா நீ வரலாம்னு சொல்லியிருக்கலாம், இல்ல சரி வராது நீ என் கூட வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா ஆண்டவர் என்ன பதில் சொன்னார்? நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை. என்ன சொன்னார்? என்னை பின்பற்றி நீ வந்தால் எனக்கு தலை சாய்க்க கூட என்ன இல்லை, இடம் இல்லை. அப்ப உனக்கு என்ன கிடைக்காது? ஒன்னும் கிடைக்காது.
ஏன் ஆண்டவர் இப்படி சொன்னாருன்னா, உள்ளிந்திரியங்களை ஆராய்ந்து அறிகிற கர்த்தர் அவன் இந்த வார்த்தையை சொன்னதுக்கு காரணம், உம்மை எங்க போனாலும் பின்பற்ற நான் ஆயத்தமா இருக்கிறேன், எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு பிரதிபலனா நீர் என்ன தருவீர் என்கிற அந்த நிலைமையில தான் அந்த கேள்வியை அவர் கேட்டார். அவர் யாரு தெரியுங்களா? இதே பகுதியை மத்தேயு சுவிசேஷத்துல நாம் வாசிக்கிறோம். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 19 20 வசனம் வாசிக்கலாம்.
அப்பொழுது வேதபாரகன் ஒருவன் வந்து, போதகரே, நீர் எங்கே போனாலும் உம்மை பின்பற்றி வருவேன் என்றான்.
ம் ம் ம்
அதற்கு இயேசு, நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்றார்.
ம் ஆமென். அந்த ஒருவன் என்று சொன்னது யார் என்று சொன்னால் அவன் யாருங்க?
வேதபாரகன்.
வேத பாரகன். வேதத்தை மற்றவர்களுக்கு போதிக்கிறவன், கற்றுக் கொடுக்கிறவன். ஆனால் அவனுடைய உள்ளத்துல நீ எங்க போனாலும் போய் பின்பற்றுவேன் என்று சொன்னால் அது நல்லா தெரியும். ஆண்டவர் எங்க போனாலும் ஒரு கூட்டம் மக்கள் அவருக்கு பின்னால போயிட்டு இருந்தாங்க. வீட்டுல ஏற்றுக்கொண்டாங்க, உபசரித்தாங்க இல்லையா? அவருக்கு நிறைய கௌரவப்படுத்தி அவரை கனம் பண்ணினாங்க. அவருக்கு ஊழியம் செய்வதற்கே ஐஸ்வர்யவான்களாக இருந்த அநேகம் ஸ்திரீகள் அவருக்கு பின்னால அவருடைய ஊழியத்தில் இணைந்திருந்தார்கள். இதெல்லாம் பார்த்த மனுஷன், இவரோடு நாமளும் இணைந்து கொண்டால், இவரோடு சேர்ந்து நாம் அவர் போற இடமெல்லாம் போனா சாப்பாட்டு பிரச்சனை இல்லை. அவரை ஏற்றுக்கொள்ளும் போது அவரை வரவேற்கிற நிலைமையில நம்மளையும் வரவேற்பாங்க, நம்மளையும் கனம் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்போடு கூட தான் அந்த மனுஷன் இந்த கேள்வியை கேட்டார். கர்த்தர் அதை அறிந்திருந்தபடினால் தான் அங்கே சொல்கிறார், நரிகளுக்கு குழிகளும் பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை. என்னங்க பதில் சொன்னீங்க? இயேசாண்டவரை ஏற்றுக்கொண்டா நாம் அனுபவிப்பதற்கு அவசியமான சகலவித நன்மைகளையும் சம்பூர்ணமாய் கொடுப்பார்னு சொல்லி, இங்கே நான் வர்றேன்னு சொன்ன ஒரு மனுஷனை பார்த்து நீ வந்தீங்கன்னா ஒண்ணுமே கிடைக்காதுன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. ஏன் அப்படி? பிரியமானவர்களே, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார், அவரை பின்பற்றினார் ஒரு நன்மையும் குறைவுபடாது என்பது உண்மை. ஆனால் எந்த நோக்கத்தோடு அவரை நாம் பின்பற்றுகிறோம் என்பதுதான் நாம் சிந்திக்க வேண்டிய காரியம். ஏதாவது கிடைக்கும் என்பதற்காக அல்ல. ஆண்டவரை பின்பற்றினால், அவரை ஏற்றுக்கொண்டால் என்னுடைய பிரச்சனை தீரணும், என்னுடைய கஷ்டம் மாறணும், எனக்கு நிறைய ஐஸ்வர்யம் கிடைக்கணும், சமுதாயத்தில் அங்கீகரிப்பும் ஒரு அந்தஸ்து கிடைக்கணுங்கிற அதற்காக கர்த்தரை ஏற்றுக்கொள்வது அல்ல. ஆண்டவர் அதை அறிந்துதான் அங்கே அவரை புறக்கணித்ததாக நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, என்ன நோக்கத்தோடு ஆண்டவரை பின்பற்றுகிறோம்? அவர் வேத பாரகர். இன்னைக்கு அநேக ஊழியர்கள், கர்த்தருடைய ஊழியம் செய்கிறவங்க கூட இன்னைக்கு வேதத்திலே வாசிக்கிறபடி ஊழியம் ஒரு ஆதாய தொழிலாக மாறி இருக்கிறது.
எந்த அளவுக்கு சம்பளம் கிடைக்குமோ அதை பொறுத்து தான் ஊழியம். இன்னைக்கு எத்தனையோ ஊழியர்கள் ஊழியத்தை விட்டுட்டு உலக பிரகாரமான வேலைக்கு போயிட்டாங்க. ஏன் தெரியுமா? அவங்க வேலை செய்த, ஊழியம் செய்த, வேலை சொன்னா அதுதான் சரிதான், அவங்க ஊழியம் செய்யல, அவங்க வேலை செய்த ஸ்தாபனங்களில் இன்னைக்கு வெளிநாட்டிலிருந்து வருகிற பணம் நின்று போச்சு. அநேக ஸ்தாபனங்களை இழுத்து மூடிட்டாங்க இல்லையா? ஆக அந்த ஊழியம் செய்த ஊழியர்கள் என்ன ஆயிட்டாங்க தெரியுமா? அதை விட்டு விலகுறது மாத்திரமல்ல, இனி ஊழியம் செய்ய முடியாதுன்னு அவங்க சம்பளம் கொடுத்தாங்க. இப்போ ஃபாரின்ல இருந்து வருகிற உதவி நின்று போச்சு, இனி நமக்கு என்ன கிடைக்காது, சம்பளம் கிடைக்காது. அதனால உலக பிரகாரமா போயிருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட நிலைமையில் தான் இன்னைக்கு ஊழியர்கள் கூட இருக்கிறார். நோக்கம் என்ன என்பதை கர்த்தர் பார்க்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய நோக்கத்தை அறிகிற கர்த்தர், நம்முடைய நோக்கமும் விருப்பமும் கர்த்தருடைய சித்தத்துக்கு ஏற்றதாய் அவருக்கு பிரியமானதாய் இருக்கும் என்று சொன்னால் அதை மாத்திரமே கர்த்தர் அங்கீகரிப்பார், ஆசீர்வதிப்பார். அதை மறக்கக்கூடாது. மத்தேயு 7ஆம் அதிகாரத்துல ஊழியம் செய்த 3 சாராரைய மக்களை ஆண்டவர் என்னை விட்டு அகன்று போங்கள், நான் ஒரு கால் உங்களை அறியேன் என்று ஆண்டவர் சொன்னார். அது உங்களை எல்லாருக்கும் தெரியும். அவங்க என்ன ஊழியம் செய்தாங்க? ஆண்டவரே, உம்முடைய நாமத்துல அற்புதங்களை செய்தோம் அல்லவா, உம்முடைய நாமத்துல பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உம்முடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, இதுவெல்லாம் அவங்க செய்த ஊழியமாக அவங்க அறிவித்தார். அதைத்தான் செய்தாங்க, பொய் சொல்லல. ஆனா ஆண்டவர் என்ன சொன்னார்? அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள், நான் ஒரு காலம் உங்களை அறியேன். என்ன ஊழியம் செய்கிறோம் என்பது அல்ல காரியம். கர்த்தருடைய வார்த்தைக்கு இணங்கி கர்த்தருடைய வார்த்தையின் அடிப்படையில் அந்த பகுதியில் ஆண்டவர் சொல்லும்போது, என் வார்த்தையை கேட்டு அதன்படி செய்கிறவன் கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பாக இருக்கிறான். அப்ப வார்த்தையின்படி செய்யாத, வார்த்தையின்படி அவரை பின்பற்றாத, வார்த்தையின்படி வசனத்தின்படி அவரை ஏற்றுக்கொள்ளாத யாரும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தையும் அங்கீகரிப்பையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. அடுத்து ஒரு மனுஷனை பார்த்தால் லூக்கா சுவிசேஷம், சாரி, மார்க்கு சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம், மார்க்கு சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம்.